அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாயிருக்கிற தேவனாகி கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது மாதத்திலே பிரதிபலன் அளிக்கும் தேவன் என்று ஆவியானவர் நம்மோடு பேசினார். சீயோன் குமாரத்திக்கு அவர் சமூகத்தில் அமர்ந்திருந்த மரியாளுக்கு, ஆமென், அவர் சமூகத்தில் அமர்ந்திருந்த தன் ஜனத்திற்கு அவர் பிரதிபலன் அளித்தார் என்றும், ஜாதிகளுக்குள்ளேயும் பூமியிலேயும் பிரதிபலன் அளித்தார் என்றும், இரட்சிப்பு அருளினார் என்றும், இரட்சிப்பின் பிரதிபலனை தேவன் கைமாறினார் என்றும் முதல் பாகத்தில் நாம் சிந்தித்தோம். தேவ கிருபையால் இரண்டாவது பாகத்தில் தேவன் அளிக்கும் பலன் என்றும், அப்போ தேவன் அளிக்கிற பலன் அனுபவிக்கிறவர்கள் எப்படிப்பட்ட பலனை அனுபவிப்பார்கள் என்று மூன்று வார்த்தையிலே நம் ஆவிக்கும் ஆத்துமாவுக்கும் சரீரத்துக்கும் தேவையான ஔஷதத்தை தேவன் அருள விரும்புகிறார். வெளிப்படுத்தின புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. அப்படியானால் தேவன் அளிக்கும் பலன் என்றும், தேவனாகிய கர்த்தர் அவனவனுடைய அவன் வேலைக்கு ஏற்ற கூலியை கொடுப்பதற்கு அவர் வருகிறார் என்றும், அவன் கூலியோடு கூட அவன் அவர் ஒருமித்து வருகிறார் என்றும், அவன் அவனவனுடைய வேலைப்பாடு விளங்கப் போகிறது என்றும், அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலன் தேவனிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிலர்கள் இவ்வண்ணமாய் சொல்லுவார்கள், பூமியிலே நாம் என்ன நன்மை செய்கிறோமோ அதற்கேற்ற பிரதிபலன் பூமியிலே நமக்கு கிடைக்கும் என்று சொல்லிக்கொள்ளுகிற உங்களை பார்த்து வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நம்முடைய பிரதிபலன் அவன் தேவனாகி கர்த்தர் அவர் சமூகத்திலிருந்து அளிக்கும் பலனோடு அவர் ஒரு நாள் வரப்போகிறார். ஆனபடியினால் அவன் பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாம், பலனுக்காய் ஏங்குகிற நாம், அவன் தேவனிடத்திலே நம்முடைய பலன் இருக்கிறது. நம்முடைய செயல்பாடுகளுக்கு கிரியைகளுக்கேற்ற பலன் அவரிடத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து நாம் செயல்படும் போது நாம் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாகவும் தேவனுக்கு அஞ்சி நடக்கிறவர்களாகவும் தேவனுடைய நினைவில் வாழ்கிறவர்களாகவும் தேவனுக்கு முன்பாய் எப்பொழுதும் நடுங்குகிறவர்களாகவும் தேவன் நோக்கி பார்க்கக்கூடியவர்களாய் நாம் வாழுவதற்கு ஏதுவாகும். அப்ப தேவன் நோக்கி பார்க்கக்கூடிய அளவு நாம் வாழுவோமே ஆனால் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக நாம் அச்சமுடையவர்களாய் நடுக்கம் உடையவர்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். தேவன் நமக்குள் தன்னுடைய பிரதிபலனோடு அவர் வருவார். தேவன் அம் நம்முடைய செயல்களுக்கு ஏற்ற பலன் அவரிடத்தில் இருக்கிறது என்கிற அறிவோடு நாம் வாழும்போது அவன் தேவனுடைய பலன் நாம் அனுபவிக்கத்தக்கதாய் நம்முடைய செயல்பாடுகளும் சிந்தைகளும் நம்முடைய ஆற்றல்களும் நம்முடைய திட்டமிடுதலும் நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்பும் நம்முடைய வேலை ஸ்தலங்களிலும் நாம் இருப்போம். அப்பொழுது தேவன் எந்தெந்த கண்களிலே தயவு உண்டு பண்ண வேண்டுமோ, அவன் யார் முகாந்திரம் தேவன் நமக்கு பலன் அளிக்க வேண்டுமோ, தேவன் நமக்கு ஒத்தாசை பண்ண வேண்டுமோ, தேவன் நம்மை தூக்கி எடுக்க வேண்டுமோ, தேவன் நமக்கு ஆதரவு அளிக்க வேண்டுமோ, அந்த இடங்களிலே தேவன் நமக்கு ஆதரவு அளிப்பார். ஆமென். ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே ஆமென் நாம் இவ்வண்ணமாய் பார்க்கிறோம். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார். ஆமென். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார். ஆமென். பெரியவர்கள் ஆமென் சில தலைமுறைகளை பார்த்து சொல்லுவார்கள், ஆமென் பாரு, ஆமென் ஒரு காலத்தில் இவன் முன்னோர்கள் துடிதுடித்தார்கள், இன்றைக்கு தலைமுறைகள் அனுபவிக்கிறது. ஆமென். முன்னோர்கள் செய்த செயல், ஆமென் இவர்கள் செய்த செயல், ஆமென் பலன் இருந்த காலத்தில், சுகம் இருந்த காலத்தில், திறமை இருந்த காலத்தில் யாருக்கும் அடங்காதவர்களாய், அஞ்சாதவர்களாய், நடுங்காதவர்களாய், வணங்காதவர்களாய், மதிக்காதவர்களாய் எல்லாரையும் மிதித்து கொண்டு ஆமென் எல்லாரையும் ஏளனம் பண்ணி எல்லாருக்கும் முன்பாக தங்களையே ஒரு பொருட்டென்று ஆணவத்தோடு அகங்காரத்தோடு பெருமையோடு இகழ்ச்சியோடு வாழ்ந்த இவர்கள் நிலையை பாருங்கள். இன்றைக்கு எழும்பி நடக்க பலன் இல்லை, பேச வக்கில்லாதவர்களாய் இவர்கள் மாறினார்கள். வாக்கு சாமர்த்தியத்தினால் எதையும் சாதிக்கலாம். ஆமென். எங்கள் ஆமென் சரீரத்தில் நாவுக்கு பலன் இருக்கிற வரை நாங்கள் நாவை கொண்டு நாங்கள் சம்பாத்தியம் செய்வோம், நாங்கள் ஆளுவோம், எங்களுக்கு வாக்கு திறமை இருக்கிறது என்று இப்பொழுது பேச்சு அற்றவனாக பேச அவன் முடியாதவனாய் கிடக்கிறான். அப்படியானால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எப்பொழுதும் தேவனுக்கு அஞ்சி அவன் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளளவும் நம்முடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலன் அவரிடத்திலே இருக்கிறது. அவன் நன்மையை செய்தால் அவன் நன்மைக்கு ஏற்ற அவன் பலன் உண்டு. தீமையை செய்தால் தீமைக்கு ஏற்ற பலன் உண்டு. நல்லதை யோசித்தால் ஆமென் ஸ்தோத்திரம் நல்லதற்கு ஏற்ற பலன் உண்டு. ஆமென் ஸ்தோத்திரம் தீமையை யோசித்தால் தீமைக்கு ஏற்ற பலன் உண்டு என்பதை ஆமென் நாம் அறிந்து ஜீவிக்க வேண்டும். ஆளுகிறவர்களும் உண்டு, அரசாளுகிறவர்களும் உண்டு. ஆனால் ஆளுகிறவர்களுக்குள்ளேயும் அரசாளுகிறவர்களுக்குள்ளேயும் தேவன் பலன் அளிப்பார். அவர் அவர்களுடைய ஆளுகைக்கும் அரசாட்சிக்கும் ஏற்ற பலன் அவரிடத்தில் இருக்கிறது. அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலன் அவன் தேவன் அளிப்பார் என்றும் அவன் தேவன் அவர்களுக்கு பதிலளிப்பார் என்றும் நாம் கவனிக்கிறோம். முதலாவது தேவன் அவன் பலன் அளிப்பார், பலன் அவரோடு கூட வருகிறது என்றும், இரண்டாவது அவனவனுக்கு பலன் அளிப்பார் என்றும் நாம் கவனிக்கிறோம். அப்படியானால் தேவனிடத்திலே பலனை எதிர்பார்த்திருக்கிற நமக்கு அவன் தேவனுடைய கரத்திலிருந்தே நமக்கு அவன் பலன் வர ஆரம்பிக்கும். தேவனாகிய கர்த்தர் சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அவன் பனிரெண்டு சொல்லுகிறது, கிருபையும் உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலன் அளிக்கிறீர். அப்போ தேவனுடைய கிருபை தேவனிடத்தில் இருக்கிறது. தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவர்களை அவர் நோக்கி பார்க்கிறார். அவன் அவனுடைய செய்கைக்கு தக்கதாக தேவன் பலன் அளிக்கிறார் என்றும் அவன் தேவன் பதில் அளிக்கிறார் என்றும் தேவன் அவர்களுக்கு செயலுக்கு ஏற்ற அவன் ஸ்தோத்திரம் கூலியை கொடுக்கிறார் என்றும் நாம் கவனிக்கிறோம். அப்படியானால் கிருபை அருளுகிற கிருபாசனபதியாகிய தேவனிடத்திலே கிருபைக்காய் காத்திருக்கிற, கிருபைக்காய் அஞ்சி நடக்கிற அவன் நமக்கு தேவனால் அளிக்கப்படுகிற ஆமென் ஸ்தோத்திர பலன் இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் கிருபையும் அவன் தேவனாகிய கர்த்தர் அவனவனுடைய அவன் செய்கைக்கு தக்கதாக அவன் பலன் அளிக்கிறார். பலன் அளிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இந்த வேத அறிவையும் வேத சத்தியத்தையும் புரிந்து கொண்ட நாம் தேவனுக்கு முன்பாக எப்பொழுதும் கிருபை அளிக்கிற தேவனே உம்முடைய கிருபை என்னை விட்டு விலகக்கூடாது, உம்முடைய சமூகத்திலிருந்து என்னை தள்ளக்கூடாது, உம்முடைய பரிசுத்தாவி என்னை விட்டு தூரமாக கூடாது என்று சொல்லி நாம் தேவனுடைய நினைவாய் வாழும்போது தேவனாகிய கர்த்தர் ஆமென் நமக்கு கிருபையை அருளி நாளுக்கு நாளாக தேவன் அளிக்கிற பலனால் நாம் திருப்தியாவோ. நம்முடைய ஆவிக்கும் ஆத்துமாவுக்கும் சரீரத்திற்கும் ஆமென் இம்மைக்குரிய சகலவிதமான பலனும் தேவனிடத்திலே இருக்கிறது ஆமென் என்கிற அறிவோடு தேவ பயத்தோடு வாழும்போது தேவனாகிய கர்த்தர் நமக்கு பலனளிப்பார். இந்த நல்ல வார்த்தை வசனங்களுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி நாம் ஒருமித்து இருக்கிற இடங்களில் கைகளை சேர்த்து பிடித்து அன்பின் நல்ல தேவனே தந்த நல்ல வார்த்தை வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். பலனளிக்கிற தேவன் அவர் அவர்களுடைய கிரியைக்கும் செய்கைக்கும் செயல்பாடுகளுக்கும் தக்கதாய் பலனளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் அளிக்கும் பலன் உம்மிடத்திலும் உம்முடைய கரத்திலிருந்தும் ஆண்டவரே வருகிறபடியால் அதை வாஞ்சித்து நாங்களும் உமக்கு காத்திருந்து உம் நினைவாய் வாழ எங்களுக்கு பலன் அருளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பலனை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். உங்க நாமம் உயரச் செய்யுங்க. மகிமை தேவன் ஒருவருக்கு, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.